தனிமரமாய் தவிக்கின்றேனே, ஆதரவாய் யாரும் இல்லையே. ஏங்குதே என் இதயம் ஏங்குதே, உம்மை காண இதயம் ஏங்குதே. தவிக்குது என் மனசு தவிக்குது, உம்மை காண இதயம் தவிக்குது, உம்மை காண இதயம் தவிக்குது. தனிமரமாய் தவித்திருந்தேனே, ஆதரவாய் யாரும் இல்லையே. உறவுதான் உண்மை என்று நினைத்தேனே, உண்மை இல்லை வேஷம் என்று தெரியாது. உறவுதான் உண்மை என்று நினைத்தேனே, உண்மை இல்லை வேஷம் என்று தெரியாது. பணம் இருக்கும் போது அணைத்து கொண்டது, உறவு இல்லை என்றதும் ஒதுக்கி தள்ளியது. இந்த உலகமே இல்லை என்றதும் ஒதுக்கி தள்ளியது. தனிமரமாய் தவிக்கின்றேனே, ஆதரவாய் யாரும் இல்லையே. பெற்றெடுத்த தாயும் என்னை மறந்தா, சுமந்த தந்தையும் என்னை வெறுத்தா. பெற்றெடுத்த தாயும் என்னை மறந்தா, சுமந்த தந்தையும் என்னை வெறுத்தா. நித்திரையில்லா குருவியைப் போல உலகில் அங்கும் இங்கும் அலைந்து திரிகிறேன். தன் கூட்டை விட்டு அலைந்து திரிகிற குருவியைப் போல நானும் அலைந்து திரிகிறேன். உங்க அன்புக்காய் அங்கும் இங்கும் அலைந்து திரிகிறேன். தனி மரமாய் தவிக்கின்றேனே, ஆதரவாய் யாரும் இல்லையே. நேசித்த அன்பையெல்லாம் கைவிட்டதே, நேசிக்காத நீரோ என்னை தேடி வந்தீரே. நேசித்த அன்பையெல்லாம் கைவிட்டதே, நேசிக்காத நீரோ என்னை தேடி வந்தீரே. உண்மையான அன்பை நான் மறந்தேனே, இனி நான் வாழ்நாளெல்லாம் உம்மை மறவேனே. என் இயேசுவே வாழ்நாளெல்லாம் உம்மை மறவேனே. தனி மரமாய் தவித்திருந்தேனே, என்னை தேடி வந்த அன்பு இயேசுவே. தீருமே என் தாகம் தீருமே, ஜீவ விழுச்ச கனியும் எனக்கு போதுமே. போதுமே உன் பாதம் போதுமே, என்னை ஆளுமே சுராஜனே.
என்னை ஆளுமே சுராஜனே, தனிமரமாய் தவிக்கின்றேனே.